அதுக்கப்புறம் நைன்டீன் ஃபிஃப்டியில் ஒரு மூவி ரிலீஸ் ஆகுது. இந்த மூவிக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காளிதாசி அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சு அந்த மூவியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூவியில் சில சீன்ஸை எடுத்து கம்ப்ளீட்டும் பண்ணியிருக்காங்க. ஆனால் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் நடந்த சில ப்ராப்ளம் காரணமாக அந்த மூவியோட டைரக்டர், ரைட்டர்னு சொல்லிட்டு எல்லாரையுமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மூவியை ஃபர்ஸ்ட் இருந்து நியூவாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூவியோட ரைட்டராக நம்ம கருணாநிதி அவர்களை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாடலாசிரியரான முத்துசாமி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த ஸ்டோரி என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கோரியிருக்காரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கருணாநிதி அவர்கள்கிட்ட இந்த கதையை வந்து நான் படிக்க சொல்லி கொடுத்தேன். ஆனா அவர் என்னோட கதையை வந்து திருடி எனக்கு தெரியாமலேயே இந்த மூவியை வந்து எடுத்திருக்காரு. ஸோ இது என்னோட கதை, அதுக்கான உரிமை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து இந்த மூவி மேல அவருக்கான உரிமையை வந்து வாங்கியிருக்காரு. இது மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிஸ்க்கு நடுவுல வெளிவந்த அந்த படம் தான் மருதநாட்டு.